ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு இருசக்கர வாகன பழுது நீக்குவோர்கள் சங்கம் சார்பில் புதிதாக வந்துள்ள BS-6 வாகனம் தொழில்நுட்ப பழுது நீக்க பயிற்சி அளிக்கப்பட்டது. தமிழகத்தில் அனைத்து இருசக்கர வாகனங்கள் சுற்றுச்சூழல் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு புதிய தொழில்நுட்பத்துடன் BS-6 வாகனங்கள் தயாரிக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. இந்த வாகனங்கள் பழுது நீக்கும் போது அதற்குரிய பயிற்சி இல்லா நிலையில் பழுது நீக்க முடியாத நிலையில் சிரமம் ஏற்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரத்தில் தமிழ்நாடு இருசக்கர வாகன பழுது நீக்குவோர் சங்கம் சார்பில் BS-6 வாகனங்கள் தொழில்நுட்ப பழுது நீக்குவதற்கான பயிற்சி முகாம் தனியார் மகாலில் மாநில பொதுச் செயலாளர் குமரகுரு தலைமையில் நடைபெற்றது. இதில் ராமநாதபுரம், ராமேஸ்வரம், பரமக்குடி, கமுதி, பார்த்திபனூர் உள்ளிட்ட மாவட்டம் முழுவதிலுமிருந்து 500க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகன பழுது நீக்குவோர்கள், தற்போது உள்ள இருசக்கர வாகன பழுது நீக்குவோர்கள் கலந்து கொண்டனர். இந்த பயிற்சியின் மூலம் தொழில்நுட்ப ரீதியில் தயாரிக்கப்பட்டுள்ள இருசக்கர வாகனங்கள் தடையின்றி பழுது நீக்கிடும் வகையில் பயிற்சி அளிக்கப்பட்டன. இதில் மாவட்ட தலைவர் வரதராஜன், பொருளாளர் கூரிதாஸ், மாநில செயற்குழு உறுப்பினர் சுந்தரபாண்டியன், மாவட்ட நிர்வாகிகள் பழனி, மாரிக்கண்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஒரு நல்ல கார், நல்ல பைக், ஒரு பஸ் ஏறி லேதுக்கு போனீங்கன்னா நல்லா அதெல்லாம் போட்டுட்டு ஒரு நல்ல பையில ஜாமான்.